இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
தனியார் பள்ளிகளுக்கான 1000 கோடி ரூபாய் நிதியை தமிழக அரசு விடுவிக்காமல் இருப்பதாக தமிழ்நாடு தனியார் பள்ளிகளின் கூட்டமைப்பு சங்கம் தீர்மானம் நிறைவேற்றியிருக்கிறது. இது குறித்து பேச தனியார் பள்ளிகள் சங்கங்களின் மாநில செயலாளர் KR Nandakumar நம்மோடு இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
1000 கோடி ரூபாய் நிதின்றது ரொம்ப பெரிய தொகையா இருக்கு. எத்தனை பள்ளிகளுக்கு இந்த நிதி பகிர்வு செய்யப்படும்? இந்த கல்வி உரிமை சட்டம் மூலமா தனியார் பள்ளிகளில் எத்தனை மாணவர்கள் படிச்சிட்டு இருக்காங்க?
தமிழகத்திலே மத்திய அரசாங்கம் போட்டிருக்கிற சட்டப்படி அனைவருக்கும் இலவச கட்டாய கல்வி சட்டம் 2007 படி தமிழ்நாட்டில் இன்றைக்கு 10 லட்சம் மாணவர்கள், 10 லட்சம் மாணவர்கள் கடந்த 7 ஆண்டுகளாக, 7 ஆண்டுகளுக்கு மேலாக RTE சட்டப்படி அனைவருக்கும் இலவச கட்டாய கல்வி சட்டப்படி LKG வகுப்பில் தொடங்கி 8ஆம் வகுப்பு வரை மாணவர்கள் படித்து கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுது 8ஆம் வகுப்புக்கு மாணவர்கள் வந்து விட்டார்கள். 10 லட்சம் பேர் மேல் படித்து கொண்டிருக்கிறார்கள். அரசாங்கமே மாணவர்களை தேர்வு செய்து ஒடுக்கப்பட்ட மாணவர்கள், பிற்படுத்தப்பட்ட மாணவர்கள், தாழ்த்தப்பட்ட மாணவர்கள், ஏழை பொருளாதார ரீதியாக மிக குறைந்த பொருளாதார வசதியை கொண்டிருக்கக்கூடிய, வறுமை கோட்டு கீழ் இருக்கக்கூடிய, எய்ட்ஸ் நோயால் பாதிக்கப்பட்ட தந்தை தாய்மார்களின் பிள்ளைகள் எல்லாம் இந்த பள்ளியிலே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 10,000க்கும் மேற்பட்ட பள்ளிகளிலே சேர்ந்து 10 லட்சம் பேர் படித்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு தர வேண்டிய கல்வி கட்டணத்தை மத்திய அரசாங்கம் மாநில அரசு வழியாக RMSA SSA வழியாக தந்து கொண்டிருக்கிறது. இது கடந்த 2 ஆண்டுகளாக தரவில்லை. சென்ற ஆண்டுக்கும் இந்த ஆண்டுக்கும் 2023-24வது கல்வியாண்டிற்கும் 24-25 நடந்து கொண்டிருக்கிற கல்வியாண்டுக்குமான கல்வி கட்டண பாக்கியை அரசாங்கம் விடுவிக்க வேண்டும். தொடர்ந்து அரசாங்கம் கல்வித்துறை அதிகாரிகள் பல்வேறு ஆவணங்களை தனியார் பள்ளி நிர்வாகிகளிடம் கேட்டு வாங்கி ஆய்வு செய்து மாணவர்கள் எல்லாம் இருக்கிறார்களா, வேறு பள்ளிக்கு சென்று விட்டார்களா என்கிற எல்லா அடிப்படை விதிகளையும் விதிகளுக்கு உட்பட்டு தேர்வு செய்து ஆவணங்களை சரிபார்த்தும் இன்றும் உரிய கட்டணம் வழங்காததால் தமிழகத்திலே தனியார் பள்ளிகள் மிகுந்த பாதிப்புக்குள்ளாகி இருக்கிறார்கள். அந்த RTE கட்டண பெற்றோர்கள் யாரும் எந்தவித கட்டணமும் செலுத்துவதில்லை. எனவே அரசாங்கம் உடனடியாக அந்த பணத்தை விடுவித்தால் மட்டும்தான் எங்களுக்கு விடிவு காலம். இல்லை என்றால் மிக பெரும் பொருளாதார சிக்கலில் தனியார் பள்ளிகள் கடன் வாங்கி வட்டி கட்ட முடியாமல், தவணை கட்ட முடியாமல் தத்தளித்து கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலையிலே இன்றைக்கு தனியார் பள்ளிகளுக்கு மட்டும் 150% மேல் சொத்து வரி உயர்த்தி இருக்கிறார்கள். நிலவரி, நீர்வரி, சாலை வரி, இருக்கை வரி, இன்சூரன்ஸ் என்று 18 வகையான வரிகளை, குறிப்பாக GST உட்பட எல்லாவற்றையும் நாங்கள் கட்டி கொண்டிருக்கிறோம். ஆனால் எங்களுக்குரிய கட்டணத்தை இன்னும் அரசாங்கம் விடுவிக்கவில்லை. விடுவிப்பதாக சொல்லி 480 கோடியை சென்ற ஆண்டுக்கு விடுவிப்பதாக சொல்லி அரசு ஆணை வெளியிட்டும் 6 மாதங்கள் ஆகியும் இன்றைக்கும் விடுவிக்காமல் இருப்பது மிக பெரும் வருத்தத்தை, மனவேதனையை பள்ளி நிர்வாகிகளுக்கு தந்திருக்கிறார்கள். இந்த ஆண்டும் இன்றைக்கு அரையாண்டு தேர்வு நெருங்கி கொண்டிருக்கிறது. இன்னும் அதற்குரிய கட்டணம் வரவில்லை. எனவே நாங்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறோம். தாருங்கள் என்று நாங்கள் அன்போடு தமிழக அரசை வேண்டி கேட்டுக்கொள்கிறோம்.
இந்த நிதியை வந்து தமிழக அரசு வழங்க மறுக்கிறதுக்கான காரணம் ஏதாவது சொல்றாங்களா அதிகாரிகள் தரப்புல? இல்ல காரணம் சொல்லலைன்னா என்ன காரணமா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க சார்?
காரணத்தை காட்டிலும் எப்படி இந்த கட்டணத்தை குறைப்பது என்று திட்டமிட்டு தமிழ்நாட்டிலே மட்டும் கட்டணத்தை குறைத்து விட்டார்கள். குறிப்பாக எல்கேஜி யூகேஜிக்கு சென்ற ஆண்டுக்கும் இந்த ஆண்டுக்கும் வெறும் 6000 ரூபாய் மட்டும் என்று கட்டணத்தை நிர்ணயித்திருக்கிறார்கள். அது மிக பெரும் தவறு. ஏனென்றால் டெல்லியிலே 28,500 ரூபாய் தருகிறார்கள். மற்ற எல்லா மாநிலங்களும் 15,000 20,000 குறையாமல் கொடுக்கிறார்கள். தமிழ்நாடு தனியார் பள்ளிகள் கல்வி கட்டண நிர்ணய குழு நீதியரசர் பாலசுப்ரமணியம், அதற்கு முன்பிருந்த நீதியரசர்கள் எல்லாம் குறைந்தது 15,000 20,000 வரை எல்கேஜி யூகேஜி மாணவர்களுக்கு அரசாங்கம் நிர்ணயித்திருக்கிறது. நாங்களும் நூற்றுக்கணக்கான வழக்குகளை சென்னை உயர்நீதிமன்றத்திலே ஆர்டிஇ கல்வி கட்டண பாக்கி தரவில்லை, கட்டணத்தை குறைத்து விட்டார்கள், உடனடியாக உரிய கட்டணத்தை எங்களுக்கு தந்தால் மட்டும்தான் நாங்கள் நிம்மதியாக பள்ளிகள் நடத்த முடியும், இல்லை என்றால் நடத்த முடியாது. விலைவாசி உயர்ந்து கொண்டே இருக்கிறது. ஆசிரியர்கள் சம்பளம் ஆண்டுதோறும் உயர்த்திட வேண்டும், இஎஸ்ஐ கட்ட வேண்டும், பிஎஃப் கட்ட வேண்டும், எண்ணற்ற காரியங்களை அரசு செய்ததையும் செய்யாததையும் செய்ய போவதையும் நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். இந்த சூழ்நிலையில் எங்களுக்குரிய கட்டணத்தை குறைத்து விட்டார்கள். அது தவறு என்று நீதிமன்றம் சொல்லி உரிய நியாயமான கட்டணத்தை தர வேண்டும் என்று சொல்லியும், குறிப்பாக குறைந்தபட்சம் கல்வி நிர்ணய குழு நிர்ணயித்திருக்கிற கட்டணத்தையாக தர வேண்டும் என்று சொல்லியும் கேட்காமல் பழையபடியே வெறும் 6000 எல்கேஜி யூகேஜிக்கு தருவோம் என்று சொல்வது எங்களால் ஏற்க முடியாது. நிச்சயம் நாங்கள் அதற்காக நாங்கள் மீண்டும் உயர்நீதிமன்றத்தை உச்சநீதிமன்றத்தை நாடுவோம் என்பதை இதன் மூலம் Tamil Janam நல்லதொரு தொலைக்காட்சி நியாயம் கிடைக்கும் என்ற அடிப்படையில் உங்களிடம் நாங்கள் முறையிடுகிறோம். தயவுசெய்து அரசின் கவனத்தில் கொண்டு செல்லுங்கள். அம்மா அவர்கள் சகோதரி செய்தியாளர் கேட்கிறார், இந்த கட்டணத்தை யார் தமிழக அரசு ஏன் கொடுக்கவில்லை, நிராகரிக்கிறதா, என்ன காரணம் என்று கேட்கிறார்கள். அரசாங்கம் இந்த ஆண்டுக்கான கட்டண நிர்ணய குழு ஆய்வுகளையும் கல்வி கட்டணம் ஆர்டிஇ கட்டணம் சம்பந்தமான ஆய்வுகளையும் தொடர்ந்து மாவட்ட கல்வி அலுவலர், முதன்மை கல்வி அலுவலர் மூலம் ஆய்வு செய்யப்பட்டு எல்லாம் வழங்கிய பின்னர் இன்னும் வழங்காமல் இருக்கிறார்கள். காலதாமதம் அரசு அதிகாரிகளிடம் இருப்பதாக நாங்கள் கருதுகிறோம். அமைச்சர் அவர்கள் சொன்னால் கூட அரசு அதிகாரிகள், சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் விடுவிக்காமல் காலத்தை தாழ்த்தி கொண்டே இருக்கிறார். அவர்களுக்கு தெரியும் எவ்வளவு கட்டணம் செலவாகும், எவ்வளவு கட்டணம் வந்திருக்கிறது, எவ்வளவு கட்டணம் மத்திய அரசு தந்திருக்கிறது என்பதெல்லாம் அவர்களுக்கு தெரியும். டைரக்டர் ஆஃப் பிரைவேட் ஸ்கூல்ஸ் சொன்னால் கூட, தனியார் பள்ளிகள் இயக்குநர்கள் கேட்டுக்கொண்டால் கூட, ஆர்எம்எஸ்சி இருக்கக்கூடிய அந்த இயக்குனர், அந்த செயலாளர் அவர்கள் விடுவிக்காமல் இன்னும் காலம் தாழ்த்தி கொண்டு இருக்கிறார். இது அலுவல் நடைமுறை சிக்கல்கள் என்பதாக நாங்கள் உணர்கிறோம். சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகள் உடனடியாக கட்டணத்தை ரிலீஸ் செய்யணும். ஒவ்வொரு முறை நாங்கள் வந்து பெட்டிஷன் கொடுத்துட்டு கோரிக்கை வச்சுட்டு கோர்ட்டுக்கு போயிட்டு உங்களை பார்த்து ஆர்ப்பாட்டம் போராட்டம் என்று செய்து கொண்டிருப்பதில் எங்களுக்கு பலனில்லை. எனவே நாங்கள் மிகுந்த வேதனையோடு உங்களிடம் நாங்கள் கோரிக்கை வைக்கின்றோம். இது தமிழ்நாட்டில் படித்து கொண்டிருக்கிற 10,000 பள்ளிகளுடைய 10 லட்சம் மாணவர்களுடைய பிரச்சனை. அவர்களுக்கு சம்பளம் பள்ளி நடத்துவது எவ்வளவு சிரமம் என்பது உங்களுக்கு தெரியும். எனவே தயவு செய்து தமிழக அரசு தாயுள்ளத்தோடு எங்களுக்கு தர வேண்டிய, தனியார் பள்ளிகளுக்கு தர வேண்டிய கட்டணத்தை உடனடியாக விடுவிக்க வேண்டும் என்று நான் அன்போடு வேண்டி கேட்டுக்கொள்கிறேன்.
சார், தனியார் பள்ளிகளுக்கு நிரந்தர அங்கீகாரம், தனியார் பள்ளிகளுக்கு பாதுகாப்பு சட்டம் அப்படின்னு அடிப்படையான விஷயங்களே தொடர்ந்து கேட்டுட்டு இருக்கீங்க. அந்த வகையில தமிழ்நாடு அரசு தனியார் பள்ளிகளை கவனிக்க மறுக்குது இல்லை தயங்குதுன்ற மாதிரியான ஏதாவது எண்ணம் இருக்கா?
நிச்சயமாங்க. நாங்கள் வந்து கடந்த 40 ஆண்டுகளாக தமிழ்நாடு நர்சரி, பிரைமரி, மெட்ரிக் மேல்நிலை மற்றும் சிபிஎஸ்இ பள்ளி சங்கத்தை நடத்தி வருகின்றோம். எங்கள் சங்கத்தில் 10,000க்கு மேற்பட்ட உறுப்பினர்கள், பள்ளி நிர்வாகிகள் இருக்கிறார்கள். இதில் பார்த்தீங்கன்னா நர்சரி பிரைமரி பள்ளிகளை வந்து நடுநிலை பள்ளிகள் ஆக்கணும். அரசாங்க பள்ளியில் 50 பேர் இருந்தால் கூட பள்ளிகளின் தரத்தை உயர்த்துகிறார்கள். அரசு பள்ளி, பஞ்சாயத்து யூனியன் துவக்க பள்ளியை நடுநிலை பள்ளியாக தரம் உயர்த்துகிறார்கள். ஆனால் இங்கே 10, 15க்கும் மேற்பட்ட வகுப்பறைகளை வைத்துக்கொண்டு அரசு விதிகளுக்கு உட்பட்டு வருடந்தோறும் சான்றுகளை, கட்டிட உரிமை சான்று, உறுதிச் சான்று, தீயணைப்புத்துறை தடையின்மை சான்று, சுகாதார சான்று எல்லாம் வாங்கி கொடுத்தால் கூட எங்களுக்கு அப்கிரடேஷன், பள்ளிகளை நடுநிலை பள்ளிகளாக தரம் உயர்த்துவதில்லை. அதை உயர்த்தி தர வேண்டும் தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கிறோம். அதே மாதிரி இன்றைக்கு பார்த்தோமேனால் பள்ளிகளிடையே வந்து சமூக விரோதிகள் பள்ளிக்குள்ளே புகுந்து பள்ளி நிர்வாகிகளை தாக்குகிறார்கள். திண்டுக்கல்லிலே ஒரு டிஏவி என்கிற ஒரு பள்ளி நிர்வாகியை போய் டிசி கேட்டார், பழைய பாக்கி இருக்கிறது கொடுங்கள் என்று சொன்னார். அதற்காக பள்ளியில் இருக்கக்கூடிய இரும்பு கம்பியை எடுத்துக்கொண்டு பள்ளி நிர்வாகி மண்டையை பிளந்து அடித்து எவ்வளோ விஷயங்க. கள்ளக்குறிச்சியில் பார்த்தா சக்தி மெட்ரிகுலேஷன் மேல்நிலை பள்ளியை தீ வைத்து கொளுத்தினார்கள். 25க்கு மேற்பட்ட பஸ்களை எரித்தார்கள். சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு போனது. எவ்வளோ பிரச்சனை உங்களுக்கு தெரியுங்க. எனவே அப்படிப்பட்ட சூழ்நிலை தனியார் பள்ளிகளுக்கு பாதுகாப்பு சட்டத்தை இயற்றுங்கள் என்றோம். மருத்துவர்களுக்கு இருக்கிறது, மருத்துவமனைகளுக்கு இருக்கிறது, பள்ளிகள் படிக்கக்கூடிய பள்ளிகள், மாணவர்கள், பெற்றோர்கள், ஆசிரியர்கள், பள்ளி நிர்வாகத்தின் நலன் கருதி அது அரசு பள்ளி, துவக்க பள்ளி, தனியார் பள்ளி, எல்லா பள்ளிகளுக்குமான ஒரு தனியார் பள்ளிகள் பாதுகாப்பு சட்டத்தை அரசாங்கம் இயற்றினால் அரசு கொஞ்சம் அதிகார சமூக விரோதிகள் கொஞ்சம் பயப்படுவாங்க. டொனேஷன் கொடுன்றாங்க, கொடுக்கலாம் கோவிச்சுக்கிறாங்க, உடனே கல் எடுத்து எறிகிறாங்க, பஸ் போனால் கல் எடுத்து எறிகிறாங்க, இல்லை ஏதோ ஒரு பிரச்சனை வரும்போது தீ வைத்து கொளுத்துகிறார்கள். எனவே தனியார் பள்ளிகளை, தனியார் அரசு பள்ளிகளை யார் தாக்கினாலும் அல்லது அந்த ஆசிரியர்களுக்கு எந்த கேடு விளைவித்தாலும் அவர்கள் மீது குண்டர் சட்டம் பயம் என்று ஒரு அரசு அறிவித்தால் பயப்படுவாங்க. இல்லைன்னா அரசு மருத்துவமனையில் எப்படி மருத்துவரை கத்தியால் குத்தினார்களோ அப்படித்தான் நடக்கும். சென்னையில் பாரிஸில் செயின்ட் மேரிஸ் மேல்நிலைப் பள்ளியில் அந்த ஆசிரியை சகோதரியை வந்து மாணவன் பின்னாலிருந்து கத்தியை வைத்து குத்தி கொலை செய்து விட்டான். விருதுநகரிலே பல இடங்களிலே மாணவர்களால் ஆசிரியர்களுக்கு அச்சுறுத்தும் காலம் வந்து விட்டது. சில சமூக விரோத பெற்றோர்கள் ஆசிரியர் வெளியே போகும்போது தாக்குகிறார்கள். எனவே இப்படிப்பட்ட சூழலில் பழைய பள்ளிகள் பாதுகாப்பு சட்டத்தை அரசாங்கம் கொண்டு வர வேண்டும். தனியார் பள்ளிகள் அரசுக்கு எதுவும் நஷ்டம் கிடையாதுங்க. தனியார் பள்ளிகளால் அரசுக்கு ஆண்டுதோறும் கோடிக்கணக்கான ரூபாய் வருமானம் வருகிறது. எப்படின்னு கேட்குறீங்களா? நாங்கள் 18 வகையான வரி செலுத்துகிறோம். என்ன வரின்னு சொல்லிட்டேன். நிலவரி, நீர் வரி, குடிநீர் வரி, மின்சார கட்டணம், சொத்து வரி, சாலை வரி, இருக்கை வரி, இன்சூரன்ஸு, எஃப்சி, இப்படி எல்லாத்துக்குமேங்க ஒவ்வொரு துறை சான்று பெறுவதற்கும் நாங்கள் ஒவ்வொரு அதிகாரிக்கும் அந்த சான்றுக்கு பெறுவதற்கு அரசுக்கு கருவூலத்திலே 10,000 20,000 என்று செலுத்துகிறோம். ஒவ்வொரு துறைக்கும் செலுத்துகிறோம். ஒரு கட்டிட அனுமதி பெறணும்னா 10 லட்சம், 20 லட்சம், 50 லட்சம் வரை நாங்கள் கட்டிட அனுமதி பெறுவதற்கு நாங்கள் பணத்தை அரசுக்கு டிடிசிபி, சிஎம்டிஏ, எல்பிஏ பணம் கட்டுகிறோம். இப்படிதான் எல்லாத்துக்குங்க டெபாசிட் கோடிக்கணக்கான ரூபாய் ஒவ்வொரு பள்ளியும் அரசு வங்கி கணக்கில் வைத்திருக்கிறோம். நாங்கள் வாங்குகிற நோட்டு, புத்தகம், யூனிஃபார்ம், பஸ்ஸு, வேன் எல்லாத்துக்கும், டீசல்லேருந்து எல்லா சாலை வரி எல்லாத்துக்கும் நாங்கள் கட்டக்கூடிய வரிகள் வந்து எத்தனையோ ஆயிரம் கோடி ரூபாய். எனவே அரசுக்கு தனியார் பள்ளிகளால் ஒரு பைசா கூட நஷ்டம் கிடையாது, லாபம் தான். நாங்கள் அங்கீகாரம் பெற வேண்டும் என்றால் அங்கீகார விண்ணப்ப கட்டணம், ஆய்வு கட்டணம், ஆண்டு ஆய்வு கட்டணம், இந்த மாதிரி பல கட்டணங்கள், கொஞ்சம் நெஞ்ச கட்டணம் இல்லைங்க, தேர்வு கட்டணம் எல்லாத்தையுமேங்க. தனியார் பள்ளி மாணவர்களுக்கு ஒரு தேர்வு கட்டணம், அரசு பள்ளி மாணவர்களுக்கு ஒரு தேர்வு கட்டணம், இதெல்லாம் பல விஷயங்க. அதனால் எந்த வகையிலையும் அரசுக்கு ஒரு பைசா கூட எங்கள் 10-15,000 தனியார் பள்ளிகளால் நஷ்டம் கிடையாது. நாங்கள் 6லேருந்து 7 லட்சம் ஆசிரியர்களுக்கு வேலை தந்து கொண்டிருக்கிறோம். 7 லட்சம் ஆசிரியர் இல்லாத பிற ஊழியர்கள், கண்டக்டர், டிரைவரு, 70,000 பஸ் இருக்குங்க. 70,000 பஸ்ஸுக்கு எவ்வளோ இன்சூரன்ஸ் கட்டுவோம், எவ்வளோ டேக்ஸ் கட்டுவோம், ஆர்டிஓங்களுக்கு எவ்வளோ பணம் கொடுப்போம், ஸ்டிக்கர் ஓட்டுறோம், நைட்டில் ஓடாத வண்டிகளுக்கு ரிஃப்ளெக்டர் ஸ்டிக்கர் ஓட்டுறோம். இப்படியெல்லாம் பார்த்தீங்கன்னா அரசுக்கு செலுத்தக்கூடிய வரி வருவாய் என்பது பல ஆயிரம் கோடி ரூபாய்களை நாங்கள் அரசுக்கு வரி வருவாயாக உருவாக்கி கொண்டிருக்கிறோம். எங்களால் அரசுக்கு வேலை வாய்ப்பு பிரச்சனை கிடையாதுங்க. சமூகத்தில் ஒரு சமூக அந்தஸ்தை நாங்கள் உருவாக்கி தந்திருக்கிறோம், சமூக பாதுகாப்பை உருவாக்கி தந்திருக்கிறோம், சமூகத்தில் அமைதியை நிலைநாட்டியிருக்கிறோம், தரமான கல்வி தந்திருக்கிறோம். தமிழ்நாட்டிலே தனியார் பள்ளிகள் இல்லை என்றால் கல்வி என்பது கேள்விக்குறி ஆகியிருக்கும் என்பதுதான் நிதர்சனம் உண்மை. அது இந்தியாவில் அகில இந்திய அளவில் எந்த தேர்வு நடந்தாலும் தமிழ்நாட்டில் தனியார் பள்ளி மாணவர்கள் தான் முதலிடம் பிடிக்கிறார்கள். அதுவும் சாதாரண குப்பன் சுப்பன் வீட்டு பிள்ளைகள் எல்லாம், சாதாரண கூலி தொழிலாளி பிள்ளைகளாம் இன்றைக்கு அது நீட் தேர்வாகட்டும், JEE தேர்வாகட்டும், IAS IPS தேர்வாகட்டும், எதுவானாலுமே தனியார் பள்ளி மாணவர்கள் தான் முன்னிலை வகிக்கிறார்கள். இதற்கெல்லாம் காரணமாக இருக்கக்கூடிய தனியார் பள்ளிகளை தமிழக அரசு ஊக்குவிக்க வேண்டும் என்பதுதான் எங்கள் கோரிக்கை. என்னெல்லாம் அமைச்சர்கள் வீட்டு பிள்ளைகள், அதிகாரி வீட்டு பிள்ளைகள், சாதாரண விவசாய தொழிலாளி வீட்டு பிள்ளைகள் எல்லோரும் பட்டி தொட்டி எங்கும் சென்று பிள்ளைகளை அழைத்து வந்து தரமான கல்வி தரக்கூடிய அருமையான வேலை செய்து கொண்டிருக்கிறோம். நாங்கள் படித்து விட்டு வேலை இல்லாமல் இருக்கக்கூடிய பெண்களுக்கு லட்சக்கணக்கான பெண்களுக்கு வேலை வாய்ப்பை தந்திருக்கிறோம். எனவே இந்த தனியார் பள்ளிகளை வாழ வைக்க வேண்டும் என்றுதான் தமிழக அரசை வேண்டிக்கு. இன்னும் சொல்லப்போனால் தமிழ்நாடு, இந்தியாவிலே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தனியார் பள்ளிகள் தான் மிக அற்புதமான கட்டிடங்கள், மிக அற்புதமான கட்டிடங்கள். மிக ரொம்ப டெட் சீப்பு. மற்ற ஸ்டேட்லலாம் ரெகனேஷன், ரெனிவல், NOC எதாலுமே ரொம்ப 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 டெட் சீப். ஆனால் இங்கே தான் நாங்கள் எல்லாம் பல ஆயிரம் பல லட்சங்கள் என்று நாங்கள் தாண்டி சென்று கொண்டிருக்கிறோம். ஒன்றும் முடியவில்லை. எனவே பள்ளி நிர்வாகிகளை பாதுகாத்தால், தனியார் பள்ளிகளை பாதுகாத்தால் தமிழகம் கல்வி சிறந்த தமிழ்நாடாக வளரும். அந்த நல்ல காரியத்தை தமிழ்நாடு அரசு செய்யும் என்ற நம்பிக்கையோடு காத்திருக்கிறோம்.
சார், தனியார் பள்ளிகளுக்கான தேவை கோரிக்கைகளை சொல்லிட்டீங்க. அரசு பள்ளிகளோட நிலை எப்படி இருக்கு? அரசாங்கம் அரசு பள்ளிகளை சரியா கவனிக்குதுன்னு நினைக்கிறீங்களா?
நானும் அரசு பள்ளி மாணவனிலே மாணவனாக படித்தவன் தான். நானும் 65வது ஆண்டிலிருந்து அரசு பள்ளியில் தான் 78 ஆண்டு வரை அரசு பள்ளியிலும் பின்னர் அரசு கலைக்கல்லூரியிலுமே படித்து வந்தவன் தான். அரசு பள்ளியை குறை சொல்ல முடியாது, இதே பாடத்திட்டம் தான். ஆனால் இன்றைக்கும் போதுமான ஆசிரியர் இல்லை என்பதுதான் அங்கே நிதர்சனமான உண்மை. அங்கே இன்னும் போதுமான வகுப்பறைகள் இல்லை, கழிப்பிட வசதி இல்லை, குடிநீர் வசதி இல்லை, மின்சார வசதி இல்லை, ஆய்வகங்கள் வசதி இல்லை. எல்லாம் கொடுத்தால் கூட அங்கே வந்து பராமரிப்பு என்பது மிக மிக குறைவாக இருக்கிறது. ஆசிரியர்கள் கண்காணிக்கப்பட வேண்டும், மாணவர்கள் கல்வி கற்பதை உறுதி செய்ய வேண்டும். மாணவர்களை தண்டிக்கக்கூடிய உரிமை ஆசிரியர்களுக்கு தந்தால் மட்டும்தான் மாணவர்கள் நல்லவர்களாக வல்லவர்களாக வருவார்கள். மாணவனின் தனித்தனி கவனம் செலுத்த வேண்டும் என்றால் பெற்றோர்களும் ஆசிரியர்களும் மாணவர்களும் இணைந்த ஒரு நிலைதான் பெரிய இதாக இருக்கும்.
வெற்றிக்கான வழியாக இருக்கும். 44,000த்திற்கும் மேற்பட்ட கோடி தனி பட்ஜெட் போடலாம். 44,000 கோடி ரூபாய்களுக்கு மேல் செலவு செய்து தமிழக பள்ளி கல்வித்துறை இன்றைக்கு உண்மையிலே மற்ற மாநிலங்கள் காட்டிலும் பரவாயில்லை. ஆனால் இன்னும் சிறப்பாக செய்வதற்கு அர்ப்பணிப்பு மிக்க ஆசிரியர்கள், இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் அர்ப்பணிப்பு மிக்க ஆசிரியர்கள் குறைவு. அரசாங்கம் கண்காணிக்கப்பட வேண்டும். அதே மாதிரி கொடுக்கக்கூடிய இலவசங்களில் தரமில்லை. இதெல்லாம் நாங்கள் சொல்ல, பொதுமக்கள் பெற்றோர்கள் சொல்லக்கூடிய விஷயங்கள் நிறைய. அவங்க லேப்டாப் கொடுக்கலன்றாங்க, சைக்கிள் கொடுக்கலன்றாங்க, நிறைய கொடுக்கலன்றாங்க. எனவே அப்படிப்பட்ட இலவசங்கள் அவங்களுக்கு கொடுப்பதையும் தரமாக கொடுத்து தரமான கல்வியை தந்தால் நிச்சயம் ஒரு இதே பாடத்திட்டம் தான் தமிழ் மீடியம் இங்கிலீஷ் மீடியம் இருக்குது. அவங்களுக்கு 7.5% கொடுக்குறீங்க, சலுகைகள் மேல் சலுகைகள் கொடுக்குறீங்க. அப்போவும் அந்த மாணவர்கள் வராமல் போவதற்கு, முன்னணியில் வராமல் போவதற்கு யார் காரணம் என்பதை தமிழக அரசு தயவு செய்து பரிசீலிக்க வேண்டும். தேசிய கல்விக் கொள்கையை கொண்டு வந்து விட்டால் இங்கே மும்மொழி கல்வி வரும். அதில் படிப்பதால் யாருக்கு என்ன நஷ்டம்? நமக்கு ஒரு கொள்கை இருக்கலாம், ஆனால் அது வேறு இது வேறு. ஆனால் மாணவன், தமிழ்நாட்டு மாணவன் இந்தியா முழுக்க உலகம் முழுக்க சென்று சேர வேண்டும் என்றால், நல்ல உயர்ந்து ஒளி வீச வேண்டும் என்றால் நமக்கு ஒரு மும்மொழி கல்வி திட்டம் தேவை. நவோதய பள்ளிகள் தேவை, கேந்திர வித்யாலயங்கள் தேவை. தேசிய கல்விக் கொள்கையை ஆதரித்தால் பிரச்சனை இல்லை. இன்றைக்கு நாம் தமிழ்நாட்டுடைய மாநில மொழி கல்விக் கொள்கை என்று சொல்கிறோமே, state education policy, national education policy வேண்டாம் என்று சொன்ன பின்னால், நேஷனல் எஜுகேஷன் பாலிசி கொண்டு வந்த பின்னால் நேஷனல் ஸ்டேட் எஜுகேஷன் பாலிசி என்ன மக்களுக்கு விளக்குங்கள். நீதியரசர் முருகேசன் அவர்கள் கொடுத்தாரே அந்த மாநில கொள்கை தீர்ப்பு, அது என்ன, அந்த அறிக்கை என்ன ஆனது? அது மக்களுக்கு வெள்ளை அறிக்கையாக தர வேண்டும். அப்பொழுதுதான் மக்களுக்கு தேசிய கொள்கை கல்விக்கும் மாநில கல்விக் கொள்கைக்கும் என்ன வித்தியாசம் என்பதை உணர்ந்து எதிர்கால மாணவர்கள் சரியான திட்டமிடலோடு எதை படிப்பது என்று முடிவு செய்வார்கள். ஏனென்றால் எந்த மொழியில் படிப்பது என்பது இன்னும் இங்கே கேள்விக்குறியாக இருக்கிறது. இங்கே அடிப்படை வசதிகளை, கல்வி திட்டங்களை, நாம் கட்டிடங்களை, கல்வி பராமரிப்பு பணிகளை செய்யாமல் வெறுமனே பேருக்கு நாம் எல்லாம் நடத்தி கொண்டு எல்லாம் வெற்றி என்று சொல்வது சரியாக இருக்காது. எனவே தயவு செய்து தமிழ்நாட்டின் எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு, நான் அண்மையிலே IIT டெல்லியிலே சென்று பார்த்தேன், சென்னை IIT பார்த்தேன். எவ்வளவோ மாணவர்கள் எங்கேயெல்லாம் இருக்கிறார்கள். ஆனால் அந்த மாணவர்களின் எதிர்கால நலன் கருதி நம்முடைய அடிப்படை இந்த LKG UKG இந்த படித்துக்கொண்டு முதல் வகுப்பு மாணவன், தமிழ்நாட்டு மாணவன், கிராமத்தில் இருந்திருக்கிற மாணவன் கல்வி உயர வேண்டும் என்றால் தமிழ்நாட்டிலே நல்லதொரு முடிவெடுத்து இந்தியா முழுமைக்கு மற்ற மாநிலங்களாம் எப்படி தேசிய கல்விக் கொள்கையை அமல்படுத்துகிறார்களோ, அதை ஏற்றுக்கொண்டார்களோ, அதே போல் நாமும் ஏற்றுக்கொண்டால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நாம் அவர்கள் உங்கள் மீது எந்த இந்தி மொழியும் திணிக்கவில்லை. தாய்மொழி வழி கல்வியிலே 5ஆம் வகுப்பு வரை படிக்க சொல்கிறார்கள், அதில் என்ன கஷ்டம்? மூன்றாவது மொழியாக ஒரு மொழியை மாணவன் தேர்வு செய்வதற்கு ஒரு அதிகாரம் வழங்கியிருக்கார், அதில் என்ன கஷ்டம்? அவன் அடுத்தடுத்து படிப்பதற்கான பல்வேறு வழிவகைகளை செய்திருக்க, அதில் என்ன கஷ்டம்? எனவே தமிழக அரசு தயவு செய்து ஈகோ பார்க்கக்கூடாது, கட்சி வித்தியாசங்களை பார்க்கக்கூடாது. இந்தியாவுடைய எதிர்கால மாணவர்கள் நலன் கருதி, தமிழ்நாட்டு மாணவர் நலன் கருதி தயவு செய்து ஒரு சரியான முடிவை அறிவிங்கள். தேசிய கல்விக் கொள்கையா, மாநில கல்விக் கொள்கையா, நம் திட்டம் என்ன? எதிர்காலத்திலே நாம் எதுவும் செய்திட முடியாது. நாம் ஒவ்வொரு விஷயத்திற்கும் நாம் தேர்வு நடத்துகிறோம். TNPSC தேர்வு நடத்துகிறோம், ரயில்வே தேர்வு நடத்துகிறது, போஸ்டல் டிபார்ட்மெண்ட் தேர்வு நடத்துகிறது. மருத்துவராவதற்கு தேர்வு நடத்த வேண்டுமா வேண்டாமா? நாமே இதற்கு முன்னால் அண்ணா பல்கலைக்கழகத்தில் சேர வேண்டுமானால், பொறியியல் சேர வேண்டும் என்றால் நுழைவுத் தேர்வு நடத்திவிட்டு தானே சேர்ந்தோம்.
இதற்கு முன்பெல்லாம் கூட உங்களுக்கு நுழைவுத் தேர்வு எத்தனையோ இருந்தது, இருக்கிறது. எனவே தயவு செய்து ஈகோ பார்க்காமல் நுழைவுத் தேர்வுகள் மாணவனின் அடிப்படை கடமை என்று சொன்னால் செய்து படித்து விட்டு போகிறான். நம்ம தமிழ்நாட்டு பாடத்திட்டத்தில் சமச்சீர் கல்வியில் தானே 99% கேள்விகள் கேட்டார்கள். அதில் தான் நமது மாணவன் தேர்வு எழுதினான், வெற்றி பெற்றான். தமிழ்நாட்டைச் சேர்ந்தவர்கள் இன்றைக்கு அகில இந்திய அளவில் முதலிடம் பிடித்திருக்கிறார்களே, 720 720 மதிப்பெண் பெற்றிருக்கிறார்களே. எனவே எந்த வகையிலும் நம் தமிழ்நாடு பாடத்திட்டம் குறைவல்ல, நம்ம தமிழ்நாட்டு மாணவர்கள் முடியாததல்ல. எனவே தமிழ்நாடு கல்வி சிறந்த தமிழ்நாடு, அதை மேலும் மேலும் உயர்த்துவதற்கு தமிழக பள்ளி கல்வித்துறை தயவு செய்து அருள் புரிய வேண்டும் என்று நான் இந்த நேரத்தில் மன்றாடி வேண்டி கேட்டுக்கொள்கிறேன்.
சார், தனியார் பள்ளிக்கு வந்து இந்த 1000 கோடி ரூபாய் நிதி விடுவிக்காம இருக்காங்க இல்லையா, இதனால பள்ளிகள் எந்த மாதிரியான சிக்கல்களை சந்திக்கிறாங்க சார்?
இல்லை, அது தொடர்ந்து அரசாங்கம் கட்டணம் பணம் இல்லாமல் எதுவும் செய்துவிட முடியாது. அரசாங்கம் 44,000 கோடி பட்ஜெட் போடுறாங்கன்னு சொல்கிறேன் கல்விக்காக. உங்களுக்கு தெரியாத ஆசிரியர் சம்பளமாக போய்விடுகிறது, மற்ற கட்டடங்கள் உயர்த்தும் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட்டுக்காக பண்ணுறாங்க. அதே மாதிரி உங்களுக்கு இந்த கட்டணம் என்பது எங்களுக்கு அரசு நிர்ணயித்திருக்கிற கட்டணம். மத்திய அரசாங்கம் மாநில அரசாங்கம் இருவரும் இணைந்து கடந்த காங்கிரஸ் ஆட்சியிலே போடப்பட்ட சட்டம் தான் RTE சட்டம். எனவே அந்த சட்டத்தை அமுல்படுத்துகிறார்கள் 2007 இன்றைக்கு 2024 வந்துவிட்டது. எனவே அரசின் விதிகளுக்கு உட்பட்டு தான் அரசு இதற்கு முன்பு இருந்த அரசெல்லாம் கொடுத்தது. நீங்கள் ஒன்றும் கொடுப்பதில்லை. மத்திய அரசு தருவதை நீங்கள் தருகிறீர்கள். அதை வாங்கி நீங்கள் தருவதில் உங்களுக்கு என்ன கஷ்டம்? அதை செய்யுங்கள் என்று தான் உங்களை நாங்கள் கேட்டோம். அதை செய்யாமல் இருப்பதால் உண்மையிலேயே தனியார் பள்ளிகள், நலிந்த பள்ளிகள், குறிப்பாக நர்சரி பிரைமரி பள்ளிகள், இந்த மெட்ரிக் பள்ளிகள், இதெல்லாம் வந்து பார்த்தோம்னால் உங்களுக்கு எல்கேஜி யூகேஜி மற்ற எல்லா கிளாஸுமே எல்கேஜி படித்தவன் 8ஆம் வந்து விட்டான். எனவே ஒவ்வொரு பள்ளியிலும் 150 250 மாணவர்கள் வரை இலவசமாக படித்து கொண்டிருக்கிறார்கள். இது இல்லாமல் ஒவ்வொரு பள்ளியும் பெற்றோர்கள் நிலை கருதி, அப்பா அம்மா இல்லை, சிங்கிள் பேரண்ட் இதெல்லாம் நிலை கருதி இலவசமாக தனியார் பள்ளிகள் நிச்சயமாக ஒரு பள்ளியில் 10லேருந்து 50 100 மாணவர்கள் இலவசமாக படித்து கொண்டிருக்கிறார்கள். எனவே அரசாங்கம் RTE சட்டப்படி இலவசமாக சொல்லி தந்து கொண்டிருக்கிறார்கள். எனவே தயவு செய்து தனியார் பள்ளிகளுக்கு தர வேண்டிய கட்டணத்தை உடனடியாக வாங்கி தாருங்கள். அந்தந்த வருஷ கட்டணத்தை அந்தந்த வருஷமே கொடுக்கணும். நான் கவர்மெண்ட் பஸ் ஏறிட்டு டிக்கெட் வாங்கல, அடுத்த வருஷம் வாங்கிக்கிறேன், நாளைக்கு வாங்கிக்கிறேன்னு சொன்னால் விடுவீங்களா? டேக்ஸ் அடுத்த வருஷம் கட்டணம் விடுறீங்களா? இபி பில் அடுத்த வருஷம் கட்டணம் விடுறீங்களா? உடனே கரண்ட் கட் பண்ணுறீங்க இல்லையா? தயவு செஞ்சு மனசாட்சியோடு கொஞ்சம் எங்களுக்காக இறங்கி எங்களுக்கு தர வேண்டிய கட்டணத்தை, நியாயமான கல்வி கட்டணத்தை தாருங்கள். அதில் அதிகாரிகள் தயவு செய்து காலம் தாழ்த்த வேண்டாம். அதிகாரிகளுடைய கவனக்குறைவு தான் இந்த காலதாமதத்துக்கு மிக முக்கியமான நோக்கம். நாங்கள் கடிதம் எழுதி கோரிக்கை வச்சு போராட்டம் பண்ணி கோர்ட்டுக்கு போய் நொந்து நூலாயிட்டு கொடுத்தா கொடுக்கலாம் போன நிலைக்கு வந்துட்டோம். தயவு செய்து எங்களை காப்பாற்றுங்கள் என்று உங்களை அன்போடு மன்றாடுகிறோம். நன்றி, வணக்கம்.
இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.